இந்த ஆங்கில ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி அப்படியே பார்த்துட்டு கொண்டு வந்து ப்ரெசன்ட் பண்ணுறதை முதல்ல குறைச்சிக்கிறங்க. எது உண்மையோ அந்த நாட்டிட செய்தி என்ன சொல்லுதுங்கிறத தேடி பாருங்க. நிமிஷா பிரியா என்ன முடிவெடுக்கிறான்னா, தலால் அபு மஹதியை போட்டுறணும், அவனை வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது என்கிற ஒரு நிலை எடுத்து பெண் ஒரு அப்பாவி நர்ஸுக்கு யமனில் மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அதுலேயும் சில பேர் உச்சகட்டமாக போய் இந்த நேரம் பார்த்து என்னன்னு கேட்டால், முஸ்லிம்கள்னாலே இப்படித்தான், இஸ்லாமியர்கள்னாலே இப்படித்தான், ISLAM என்றாலே இப்படித்தான், இப்படி ஒரு கொடூரமான தண்டனையா என்கிற பேச்சுக்கள் எல்லாம் பேசுகிறார்கள். முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, எப்பொழுது தண்டனைகள் குற்றங்களுக்கு கடுமையாக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் குற்றங்கள் குறைவடையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான சர்ச்சைக்குரிய விவகாரம் தொடர்பான தெளிவூட்டலைத்தான் இந்த வீடியோவில் தர நினைக்கிறோம். அது என்ன சர்ச்சைக்குரிய விவகாரம் என்றால், தற்போது இந்திய அளவில் குறிப்பாக தமிழகத்தில் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு விவகாரம்தான் நிமிஷா பிரியா என்கிற பெண்ணுடைய மரண தண்டனை விவகாரம். ஏன் இது தமிழகத்தில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது, குறிப்பாக தமிழக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்று சொன்னால், தமிழக ஊடகங்களை பொறுத்தவரையில் டிவி தொலைக்காட்சி ஊடகங்களாக இருந்தால் கூட அந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் கூட எப்படி செயல்படுவாங்கன்னா, ஒரு யூடியூப் அளவுக்கு தரம் இறங்கித்தான் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு தேவை ரேட்டிங்கை ஏற்றிக்கிறேன்னு, பரபரப்பாக இருக்கணும், நம்முடைய செய்தி தான் முதன்மை செய்தி என்று மக்கள்கிட்ட போகணுங்கிறதுக்காகவே அது உண்மையா பொய்யா யதார்த்தம் என்ன என்பதையெல்லாம் அலசி ஆராய்வதை விட்டுவிட்டு எடுப்பார் கை பிள்ளை போல செயல்படுவது அவர்களுடைய வளமையான பாணியாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிமிஷா பிரியாவினுடைய விவகாரத்தையும் அவர்கள் தூக்கி பிடித்திருப்பதை நாம் பார்க்க முடியும். முதல்ல யார் இந்த நிமிஷா பிரியா, இவர்களுக்கு எதற்காக தற்போது மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற விவகாரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிமிஷா பிரியா என்கிறவர் கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கூலி தொழிலாளியினுடைய மகள், மலைப்பகுதிகளாக இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே வாழக்கூடிய ஒருவர். இவர் கேரளாவில் செவிலியராக பணியாற்றி இருக்கிறார். நர்சிங் முடிச்சிருக்கிறாரு. நர்சிங் தொழிலில் பழக்கப்பட்ட ஒருவர். அவர் கேரளாவில் இருந்து ஆட்களை பிடிச்சி என்ன பண்றாருன்னா யமனுக்கு வேலைக்கு போய் சேர்கிறார். யமனை பற்றி நமக்கு தெரியும். யமனில் தற்போது மூன்று ஆட்சிகள் நிலவுகிறது. அதில் பெரும்பாலான பகுதிகளை ஹவுத்திகள் அல்லது ஹூசிகள் என்று சொல்லக்கூடிய பிரிவினர் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைநகர் சன்ஆ உள்ளிட்ட பகுதிகள் அவர்களிடத்தில் தான் இருக்கிறது. அதே போன்று அங்கே அல் காய்தாவினரும் ஒரு சில பகுதிகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர்த்து சவுதி உள்ளிட்ட சில நாடுகளுடைய ஆதரவு பெற்ற ஒரு அரசாங்கமும் தனியாக அங்கே செயல்பட்டு வருகிறது. இப்படி மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய யமனுக்குள்ள ஹூசியல் எந்த பகுதிகளை ஆள்கிறார்களோ அந்த பகுதியில் தலைநகர் சன்ஆவுல தான் இந்த நிமிஷா பிரியா வேலைக்கு செல்கிறார். யமனை பொறுத்தவரையில யமனுடைய கண்டிஷனை நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு, மற்ற அரபு தேசங்களுக்கு வேலைக்கு செல்வதை போல பெரிய சம்பளத்துக்கெல்லாம் யமன்ல வேலைக்கு செல்ல முடியாது. காரணம் என்னன்னா யமனுடைய பொருளாதாரமே ரொம்ப கீழ்நிலையில இருக்குது. உள்நாட்டு வார் இருக்குது. தற்போது காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடனான ஒரு யுத்தத்திலையும் யமன் ஈடுபட்டு வருகிறது என்கிற காரணத்தினால பொருளாதாரம் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்க வேலைக்கு போன நிமிஷா பிரியா அவங்களுடைய வேலை என்னன்னா செவிலியராக வேலை செய்வது. செவிலியராக வேலைக்கு போனா அந்த வேலையை அவங்க பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க அந்த வேலையை தவிர்த்துட்டு என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா, நம்ம இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்கிறோம், உள்நாட்டு வார் இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிற போது நம்ம ஏன் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க கூடாது, ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலாமே என்று யோசிக்கிறார். முதல் விவகாரத்தை நீங்க கவனிச்சுக்கிறீங்க. ஒரு செவிலியராக இருந்து கொண்டு ஹாஸ்பிட்டலை பத்தி யோசிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நாட்டினுடைய நிலையை கவனத்தில் கொண்டு எப்படி பணம் பார்க்கலாம் என்பதுதான் நிமிஷா பிரியாவினுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. இப்படியான நேரத்தில் யமன்ல இருந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பக்கூடிய நிமிஷா பிரியா கேரளாவில் திருமணம் முடித்துக் கொள்கிறார். திருமணம் முடித்துவிட்டு கணவனையும் அழைத்து கொண்டு மீண்டும் யமனுக்கு போறாங்க. யமன்ல போய் அவர்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும் போது யமன்ல கணவர் எலக்ட்ரிஷியன் வேலை, ஏதாவது எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்த்ததாக சொல்லப்படக்கூடிய நேரத்தில் தான் இந்த மருத்துவமனை ஐடியா பிறக்கிறது. மருத்துவமனை ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொன்னா மருத்துவமனையை ஆரம்பிப்பதற்கு இந்த அரபு கண்ட்ரிகளில் பெரும்பாலான கண்ட்ரிகளில் தொழிலுக்கு போறாக்களுக்கு தெரியும், அங்கே ஏதாவது ஒரு இடத்தை எடுத்து நம்ம தொழில் பண்ணணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன்றோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு யமனை சேர்ந்தவர் அல்லது குவைத்தாக இருந்தால் குவைத்தை சேர்ந்தவர், அந்த நாட்டினுடைய பிரஜையினுடைய பேரில் தான் அந்த இடம் இருக்கும். ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அவரையும் நம்முடைய பார்ட்னராக இணைத்து கொண்ட விதமாகத்தான் அந்த தொழிலை பண்ண முடியும். அப்படியான ஒரு நிலை வரும்போது அங்கிருக்கக்கூடிய லோக்கல் அரபியாக இருக்கக்கூடிய தலால் அபு மஹதி என்கிற ஒருவரை இவங்க நாடுறாங்க. நாடி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு எங்களுக்கு பங்குதாரராக நீங்க இருக்கணும், நீங்க இல்லாமல் எங்களுக்கு அதை பண்ண முடியாது, எனவே நாம பணத்தை போட்டு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவோம், நீங்களும் சேர்ந்துக்கிறங்க என்று சொல்லும்போது அவரும் அதற்கு ஒப்புக்கொள்கிறார். ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாம எந்த அளவுக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் பெறப்படுகிறது என்று சொன்னால், இந்த கணவர் இருக்கிறாரா இல்லையா, நிமிஷா பிரியாவினுடைய கணவர், அவர் என்ன சொல்றாருன்னா, மூணு பேரும் கலந்து பேசுறாங்க. பேசும்போது நீங்க இப்ப ஹாஸ்பிட்டலை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா இந்த ஹாஸ்பிட்டலை கண்டினியூவாக கொண்டு போக வேணும்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் யாரு, என்ன உறவு என்கிற சர்ச்சைகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்க இவளை நிமிஷா பிரியாவை திருமணம் முடிச்சதாக நம்ம ஃபார்ஜரியாக காட்டுவோம், ஒரு பொய்யாக ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம காட்டுவோம். அப்ப நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி என்று இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிரும் என்று சொல்லி தன்னுடைய மனைவியையே இன்னொருவனுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிற ஒரு காரியத்தில் இந்த கணவர் ஈடுபடுகிறார். இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு காரியம் நடக்கிறது. மூவரும் சேர்ந்து இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவில் லோக்கல்ல ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கிறாங்க. திருமணம் முடித்து விட்டு கணவன் மனைவி என்று மீண்டும் என்ன பண்றாங்கன்னா யமனுக்கு போறாங்க. யமனுக்கு போகும்போது மூணு பேர்ல இந்த கணவர், ஒரிஜினல் கணவர் இருக்கிறாரா இல்லையா, அவருக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ நாட்டுக்குள்ளேயே இருந்துக்க, நீ ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு வா, இல்லைன்னா நீ ஒரிஜினல் கணவருங்கிற ஒரு சர்ச்சை உண்டாயிடுச்சுன்னு சொன்னா அது பிரச்சனையாகிரும்னு சொல்லிட்டு அவரை இங்க விட்டுட்டு அங்க போயிடுறாங்க. இந்தியாவிலிருந்து திரும்ப யமனுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரிஜினல் கணவர் இந்தியாவில் இருக்கிறாரு. டூப்ளிகேட் கணவரோட அவ என்ன பண்றான்னா யமன்ல இருந்துகிட்டு இருக்கும் போது பல கருத்து வேறுபாடுகள் பிசினஸ் ரீதியாக உண்டாகிற நேரத்தில் நிமிஷா பிரியா என்ன முடிவெடுக்கிறான்னா, தலால் அபு மஹதியை போட்டுறணும், அவனை வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இனிமே ஒன்றும் பண்ண முடியாது என்கிற ஒரு நிலை எடுத்து அந்த சம்பந்தப்பட்டவனுக்கு ஊசியில மயக்க மருந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அது ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. ஓவர் டோஸ் ஆனா அவன் செத்து போயிடுறான். அப்ப செத்துட்டான்னு சொன்னாலே ஆல்ரெடி அவ அவனை கொன்னுட்டா, ஓவர் டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுலேயே அவன் மரணிச்சிட்டான்றதோட அந்த இடத்தோட சாப்டர் முடிஞ்சிருக்கணும். ஆனா அவ என்ன பண்றான்னு சொன்னா அதற்கு பிறகு சம்பந்தப்பட்டவனை துண்டு துண்டாக அரிகிறாள், துண்டு துண்டாக வெட்டுகிறாள், துண்டு துண்டாக வெட்டி அவனை டிஸ்போஸ் பண்றாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்ததோடு அங்கிருந்து நிமிஷா பிரியா தப்பி ஓடிடுறா. ஆனா உடனடியாக சனா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்த போலீசார் இவர்களை மடக்கி பிடித்து கைது பண்ணிடுறாங்க. இதுதான் நடந்த சம்பவம். இப்ப இதுல என்ன சர்ச்சை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. யமன்ல இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்ல, அங்க இருக்கக்கூடிய கீழ் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வந்தது. அதில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில அந்த மரண தண்டனையை சுப்ரீம் கோர்ட்டும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கிறது. நிமிஷா பிரியாவினுடைய குடும்பத்தார் என்ன பண்ணாங்கன்னா, யமனுக்கு போய் தலால் அபு மஹதியினுடைய குடும்பத்தாரோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தை கூட இதுவரைக்கும் வெற்றி அளித்ததாக எந்த தகவல்களும் இல்லை. இந்த மாதிரியான நேரத்தில் ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஒரு அப்பாவி பெண், ஒரு அப்பாவி நர்ஸுக்கு யமன்ல மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அதுலயும் சில பேர் உச்சகட்டமாக போய் இந்த நேரம் பார்த்து என்னன்னு கேட்டா, முஸ்லிம்கள்னாலே இப்படித்தான், இஸ்லாமியர்கள்னாலே இப்படித்தான், ISLAM என்றாலே இப்படித்தான், இப்படி ஒரு கொடூரமான தண்டனையா என்கிற பேச்சுக்கள் எல்லாம் பேசுகிறார்கள். முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கிறங்க, எப்பொழுது தண்டனைகள் குற்றங்களுக்கு கடுமையாக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் குற்றங்கள் குறைவடையும். அதை நீங்க அரபு நாடு எல்லாவற்றிலையுமே பார்க்க முடியும். மற்ற எல்லா நாடுகளிலையும் இருக்கக்கூடிய குற்றங்களை விட குறைவான குற்றங்கள் அந்த நாடுகளில் பதிவாகும். காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய தண்டனைகள் உச்சமாக இருக்கும். ஒரு வழக்கு என்று வந்துவிட்டால் விசாரணையை எவ்வளவு நாட்கள் என்றாலும் மிக தெளிவான விசாரணையை காலம் எடுத்து நடத்த முடியும். ஆனால் தண்டனை கடுமையானதாக இருக்க வேண்டும். எல்லா நாட்டிலையும் பார்க்கிறோம், இந்த மாதிரி கொலைகள் நடக்கிறது, பச்சிளம் பிள்ளைகள் கற்பழிக்கப்படுகிறார்கள், கருவறைகளுக்குள்ளேயே கற்பழிக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்குது. ஏன் நம்ம நாட்டில் கூட வித்யா என்கிற பாடசாலை மாணவி சேயா சதோமி என்று பல பேர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா கற்பழிக்கப்பட்டு சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு. இவற்றையெல்லாம் எப்படி தடுப்பது என்று யோசிச்சோம்னா, எங்க குற்றம் அதிகரிக்கிறதோ அங்கு தண்டனையும் பலமானதாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தை இந்த விவகாரத்தில் விமர்சிப்பதற்கு யாராலும் எந்த குற்றம் குறையும் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, அரபு நாடுகளில் ஷரியத் லா என்று சொல்லி இஸ்லாமிய குற்றவியல் தண்டனைகளை அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு நாட்டுக்கு நம்ம வேலைக்கு போறோம்னா, ஒரு நாட்டுக்கு நம்ம உழைப்பு உழைப்பதற்காக போறோம்னா, எதுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய லாவுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கு ஒரு குற்றம் இழைக்கப்பட்டால் அதற்கு அங்குள்ள சட்டப்படி தான் தண்டனை கொடுப்பார்கள். எது எப்படி போனாலும் கொடுக்கப்பட்ட தண்டனை என்பது பிழையானதா என்பதைத்தான் நம்ம பார்க்கணும். முதல் விவகாரம் நீங்க யோசிச்சுக்கிறீங்க. இந்த நிமிஷா பிரியா என்கிறவர் தொழிலுக்கு போனாங்கன்னா தொழிலை முடிச்சுட்டு வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. தொழிலுக்கு போன இடத்துல தன்னுடைய தொழிலை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல், ஒரு நர்ஸாக இருந்துகிட்டு நான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும் என்கிற பேராசை அவளை தூண்டுகிறது. பேராசை எந்த அளவுக்கு போய் முடிகிறது என்று சொன்னால், தன்னுடைய கணவனே தன்னுடைய மனைவியை இன்னொருவனுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிற அளவுக்கு நிலைமை மாறுகிறது. இப்படி ஒரு வெக்கங்கட்ட காரியம் அங்கு நடந்ததற்கு பிறகு இதுவே முதல் குற்றமாக மாறிவிடுகிறது. அதற்கு பிறகு இந்த விவகாரத்தில் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டில் ஆல்ரெடி நிமிஷா பிரியா யமன்ல சிறைவாசமும் அனுபவித்திருக்கிறார் என்கிற செய்திகள் தற்போது வெளியே வந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். எனவே முதலாவதாகவே அவங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்கிறத கன்ஃபார்ம் ஆகிற அதே நேரம், இரண்டாவதாக அங்க இருக்கக்கூடிய ஒருவன் யாராக இருக்கட்டும், அது இந்தியனாக இருக்கலாம், ஸ்ரீலங்கனாக இருக்கலாம், அரபியனாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், யாரையும் கொல்வதற்கு இன்னொருவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி இருக்கிற போது ஒரு உயிரை கொலை செய்கிற காரியத்தில் நிமிஷா பிரியா ஈடுபடுகிறார். என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மயக்க மருந்து தான் கொடுத்தேன், அது ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. முதல்ல மயக்க மருந்து கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் தந்தது யார் என்கிற கேள்வி எல்லா நாடுகளிலும் இப்படியான விவகாரத்தில் வரும். நீங்க ஒரு சாதாரண நர்ஸாக இருந்துகிட்டு உங்களுக்கு டோஸ் கணக்கு தெரியலைன்னா ஏன் மயக்க மருந்தை கொடுக்குறீங்க? மயக்க மருந்து கொடுத்ததுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பாஸ்போர்ட் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தது, அவரை மயங்க வச்சுட்டு நான் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கலாம்னு தான் நான் அந்த முயற்சியை பண்ணேன். எது எப்படி போனாலும் மயக்க மருந்து கொடுத்தது பிழை, அதிலும் ஓவர் டோஸ் கொடுத்து அவனை கொன்றது மிகப்பெரிய பிழை. ஓகே, மயக்க மருந்து கொடுத்தது அவன்கிட்ட பாஸ்போர்ட்டை எடுக்கிறதுக்கு தான் சொன்னா, ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட மயக்க மருந்துலேயே ஓவர் டோஸ் ஆகி அவன் செத்துட்டாங்கிறது அவனுக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கு பிறகும் அவனுடைய உடலை கண்டந்துண்டமாக வெட்டி அறிந்து அதை டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறான்னு சொன்னா நோக்கம் என்ன? பாஸ்போர்ட் எடுக்கிறது நோக்கமா, இவனை மொத்தமாக அழிப்பது நோக்கமா என்று சொன்னா சாதாரண யாருக்கும் தெரியும் இவனை மொத்தமாக அழிப்பது தான் நோக்கம். இதையெல்லாம் சனாவில் இருக்கக்கூடிய கீழ் நீதிமன்றம் விசாரணை செய்து மரண தண்டனை விதிக்கிறது. அதற்கு பிறகு மேல் நீதிமன்றம் போகிறது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இந்த தண்டனை உறுதிப்படுத்தப்படுகிறது. இதுதான் நடந்த சம்பவம். முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கிறீங்க, இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஒருவர் அநியாயமாக இன்னொருவரை கொலை செய்தால் அதற்கு பதிலீடாக அரசாங்கம் அவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்பதுதான் ISLAM சொல்லக்கூடிய ஷரியத் சட்டமாக இருக்கிறது, ISLAM சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டமாக இருக்கிறது. இதைத்தான் யமன்லையும் நடைமுறைப்படுத்தி வர்றாங்க. யமன்ல யார் ஆள்றாங்கிறத விட்டுருங்க, ஆனா ஆளுகிறவர்கள் சவுதி அரேபியாவில் என்ன ரூல் இருக்குதோ அதையே தான் இவர்களும் ரூலாக வச்சிருக்கிறாங்க.
குறிப்பாக சொல்ல போனா இந்த மாதிரியான நாடுகளுக்கு நம்ம நாடுகளில் இருக்கிற மாதிரி அரசியல் யாப்பு கான்ஸ்டிடியூஷன் என்கிறது ஒன்று தனியாக இருக்காது. கான்ஸ்டிடியூஷனாகவே எதை வச்சிருப்பாங்கன்னா Islamic கான்ஸ்டிடியூஷனை தான் வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது நியாயமா நியாயம் இல்லையா என்பதுதானே கண்ணோட்டமாக இருக்கணும். ஒரு அநியாயமாக ஒருவனை நீங்க ரெண்டு பேர் தொழில் பண்றீங்க, அதில் அவனை கொல்லணுங்கிற அளவுக்கு உனக்கு விரக்தி முத்தி போய் அவனை கொன்றுக்கிறேன்னா கொலை, அதற்குரிய தண்டனை கிடைத்திருக்கிறதே தவிர இதை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தின் மீது பழி சொல்லுவது எப்படி நியாயமாகும்? கொலைக்கு கொலை என்கிற அந்த தண்டனையை ISLAM வைத்திருக்கிற காரணத்தினால தான் பல அரபு நாடுகளில் கொலை குற்றங்கள் மிக மிக அரிதாக நடப்பதை நீங்கள் பார்க்க முடியும். யார் கொலை செஞ்சாலும் சரி, உள்நாட்டுக்காரனா வெளிநாட்டுக்காரனாங்கிற பார்வை அங்கே கிடையாது. கொலை செய்தால் கொலை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு பகிரங்கமாக அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அது இஸ்லாமிய ஷரியாவை அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியில் இது மிக தெளிவாக அனைவரும் புரிந்து கொண்ட ஒரு பேருண்மையாகவும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பே தவிர இந்த தீர்ப்பில் அநியா நிமிஷா பிரியாவுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருந்தால் இதை பற்றி விமர்சிப்பதில் நியாயம் இருக்கும். அதை விடுத்துவிட்டு தங்களுடைய டிவிக்கு ரேட்டிங் ஏறணும், டிஆர்பி ஏறணும், யூடியூப்ல தன்னுடைய Video போகணுங்கிறதுக்காக அந்த நிறைய யூடியூபர்ஸ் உட்கார்ந்துக்கிட்டு நிமிஷா பிரியா யார் தெரியுமா, அப்பாவி பெண்ணுக்கு இப்படி நடந்து விட்டது, நர்ஸ் வந்து தான் வாழ்வதற்கு இப்படி போராடியது தவறா என்று சொல்லி இதெல்லாம் தத்துவமாக பேசுறதுக்கு நல்லா இருக்கும். யதார்த்தம் என்ன, உண்மை என்ன என்பதை பார்க்க வேண்டும். இந்த பெண் யதார்த்தமான உண்மை, இந்த பெண்ணுடைய பணத்தாசை தான் இவளை தற்போது மரண தண்டனை குற்றவாளியாக கூண்டிலே நிறுத்தி இருக்கிறது. அவள் செய்தது மரண தண்டனை என்பதை நீதிமன்றம், அந்நாட்டு நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதை தாண்டி அவளுக்கு அவளை மீட்டெடுக்கணும் என்று சொன்னால் அது இந்தியன் கவர்மெண்ட் தான் அதை பார்த்து என்ன பண்ணணும்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி அதை மீறி அவங்க வந்து தருவாங்களான்னா அதை எடுத்துக்கிறது வேற விஷயம். தரலைங்கிறதுனால இந்த புள்ள அப்பாவிங்கிற பேச்சுக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இவள் அப்பாவி கிடையாது, இவள் நூறு சதவீத குற்றவாளி என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆங்கில ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி அப்படியே பார்த்துட்டு கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணுறதை முதல்ல குறைச்சிக்கிறங்க. எது உண்மையோ அந்த நாட்டிட செய்தி என்ன சொல்லுதுங்கிறத தேடி பாருங்க. அந்த நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு என்னங்கிறதையும் தேடி பாருங்க. ஓவராலாக ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இப்படி பேசினாலும் ஒரு பத்து சதவீதம் பேர் யதார்த்தமான உண்மையையும் பேசுகிறார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள வேண்டும். இதுதான் நிமிஷா பிரியாவினுடைய விவகாரத்தில் நடந்தது. இங்கே பிழைத்தது இஸ்லாமோ இஸ்லாத்தினுடைய ஷரீஆ சட்டமோ அல்ல, பிழைவிட்டது நிமிஷா பிரியா. அவள் செய்த குற்றத்திற்கு அவளுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.